அந்த சிசிடிவில பதிவாயிடுச்சு. அடுத்த நாள் வந்து பாக்குறாங்க, இன்டர்வியூக்கு வந்தவங்க எல்லாம் ஒருத்தன் திருடுறான், ட்ரை பண்றான், இன்னொருத்தன் திருடல, எல்லாம் பாக்குறாங்க. அந்த மாதிரி நமக்கு சங்ககால மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், என்னெல்லாம் செய்தார்கள், எவ்வளவு அறிவோட இருந்தார்கள் அப்படிங்கறதுக்கான கால கண்ணாடியாகத்தான் நமக்கு இந்த சங்க இலக்கிய புத்தகங்கள்லாம் நமக்கு காட்சி தருது. இப்ப நம்ம அதை படிக்கிறதன் மூலம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு சங்க இலக்கியத்துல குழந்தைகளை பத்தி என்ன சொல்லியிருக்கு, உங்களுக்கு நான் ரெண்டு சாப்டர் கொண்டு வந்தேன். நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஒரு சாப்டர் இன்னொரு நாள் கூட பேசலாம். ஆஹ் முதல் சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்க இலக்கியத்துல குழந்தைகளை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அப்ப குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகளை யாராச்சும் வெறுப்பாங்களா? யாராச்சும் குழந்தைகளை வெறுப்பாங்களா? யாருமே குழந்தைகளை வெறுக்க மாட்டாங்க. நம்ம ரோட்ல போவோம், ஒரு அழகான குழந்தை போச்சுன்னா ஹாய் பாப்பா, இங்க வா பாப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு கண்ணை கொடுத்து மொத்தம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், கொஞ்சிட்டு போயிருவோம் குட்டி பாப்பாவை. அப்போ எல்லாருமே குழந்தைகளை என்ன செய்வாங்க, மகிழ்ச்சியோட அந்த குழந்தைய ரசிப்பாங்க, அந்த குழந்தைய கையை பிடிச்சி கொஞ்சுவாங்க. பாப்பா எங்க வீட்டுக்கு வரியா, வா வா வான்னு சொல்லுவாங்க. டாடா பாய் ஹாய் சொல்லுவாங்க, மிட்டாய் வாங்கி கொடுப்பாங்க. குழந்தைகள்னாவே எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சி வந்துரும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம். அப்ப சங்க இலக்கியத்துல இந்த குழந்தைகளை பத்தி ஏதாவது சொல்லி இருக்கிறாங்களா? குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க குட்டி குட்டி பாப்பா தவழ்கின்ற பாப்பா இப்ப குறும்பு பண்ணுமா, என்ன பண்ணும், அது எப்படி சாப்பிடும்? ஆஹ் குட்டி பாப்பா வந்து அப்படியே அழகா எடுத்துட்டு அப்படியே ஃபோர்க் வச்சு இப்படி சாப்பிட்டுருமா? எப்படி சாப்பிடுவோம்? இப்படி சாப்பிட்டு இங்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ஒட்டி இருக்கு இல்லையா? அம்மா சாப்பிட்டேன் உம் அப்படிங்கும். பார்த்தா இங்க எல்லாம் சோறு ஒழுகி இருக்கும் இல்லையா அந்த பாப்பா. அப்ப இந்த பாப்பா என்னென்ன பண்ணுது? சில வீடுகள்ல பாப்பாக்கள் சாப்பிடாது. அம்மா என்ன சொல்லும், செல்லம் செல்லம் சாப்பிட்டுக்கடா செல்லம், ஒரு ரூபாய்டா செல்லம் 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 அப்படிங்கும். பாப்பா இந்த மூஞ்சி திருப்பிக்கும் இல்லையா, ஓடும். இதெல்லாம் நம்ம இந்த உலகத்துல பாக்குறோம். இந்த மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலத்து குட்டி பாப்பாக்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு சில பாடல்கள்ல நாம இப்போ பார்க்க போறோம். இப்ப குழந்தை செல்வம் தான் என்ன சொல்றாங்க, ஒரு பெரிய செல்வம்னு சொல்றாங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து எவ்வளவு பெரிய செல்வங்கள் இருந்தாலும் என் குழந்தைகளாகிய நம்ம தான், எங்க அப்பாவுக்கு நான் குழந்தை இல்லையா, நான் பெரியவன் ஆயிட்டாலும் எங்க அப்பாவுக்கு யாரு, நான் குழந்தை. அப்ப குழந்தை செல்வங்கள் தான் மிகப்பெரிய செல்வங்கள். அப்போ ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்துக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இந்த சமுதாயத்துக்கே சொந்தம். ஆஹ் இந்த குழந்தை வந்து இந்த சமுதாயத்துக்கு ஆற்றக்கூடிய இந்த பணி இருக்கிறதே, இது மிகப்பெரிய பணி அப்படின்னு சொல்லிட்டு முதுமொழி காஞ்சி ஒரு பாட்டுல சொல்லுது. இப்ப குட்டி பாப்பா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பேச்சே வரலாம் போது அம்மா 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 அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த பேச்சு வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இப்ப நீங்க பேசுறது கூட நிறைய பேர் ரொம்ப அழகா பேசுறீங்க. அப்ப அந்த குட்டி குட்டி பாப்பாங்கெல்லாம் வந்து பேசும் பொழுது அவ்வளவு மழலையா, ரொம்ப இனிமையா, மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு குட்டி பாப்பா, ஒரு மூணு வயசு பாப்பா பேசுது. பேசுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உட்காந்து கேட்டுக்கிட்டே உட்காந்துக்குவோம். அது பாட்டு பாடும். அந்த பதா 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 தா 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 ப தா ப தா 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 ப தா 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 அப்படிங்கும். அழகா இருக்கும். நம்ம கேட்டுக்கிட்டே உட்காந்துக்குவோம். அப்போ அந்த மழலையோட பேச்சு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு யாழ் எடுத்து நம்ம அப்படியே இசைக்கிறோம், அப்படியே மியூசிக் போடுறோம், போட்டாலும் அதோடைய இசை கூட தோத்துரும். இந்த குழந்தையோட இசை வந்து அவ்வளவு இனிமையாக இருக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு பாட்டுல வந்து புற புறநானூறுல ஒரு பாட்டு சொல்றாங்க. அடுத்தது சாப்பாடு. அப்போ குழந்தை என்ன செய்யும்? அப்படி சாப்பாடு எடுக்கும், இப்படி வாயில போடும், இப்படி தேய்க்கும், இங்க பண்ணும், இங்க எடுத்து இப்படி பூசிக்கும், இங்க பூசிக்கும், உடம்புல எல்லாம் பூசிட்டு அப்படியே சாப்பிடும் இல்லையா? ரெண்டு வாய் சாப்பிடும், மீதி எல்லாம் உடம்பு பூசி வச்சுக்கும். அப்ப வந்து ஆஹ் அந்த குழந்தைய பாக்குறதுக்கே மகிழ்ச்சியா இருக்கும். சொல்றாங்க, குறு குறு நடந்து சிறு கை நீட்டி, குறு குறு நடந்து சிறு கை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பத விதிர்த்தும். அம்மா என்ன பண்றாங்க? நெய் ஊத்தி சோறை நல்லா பிசைஞ்சு அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியே தர்றாங்க. அந்த பாப்பா என்ன பண்ணுது? அப்படியே தொடுது, அதை போட்டு கசக்குது, அதை எடுத்து இப்படி இப்படிங்குது, அப்படிங்குது, இப்படிங்குது, என்னென்னமோ பண்ணுது. அந்த பாப்பா உடம்பு பூரா சோறு நெய் சோறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறுல ஒரு பாட்டுல நமக்கு சொல்றாங்க. அப்போ நம்ம சின்ன குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவோம்? அதான் பாரு பூ பூச்சாண்டி வருது. நீங்கெல்லாம் பூச்சாண்டிக்கு பயப்படுவீங்களா? நீங்கெல்லாம் பயப்படுவீங்களா? பயப்பட மாட்டீங்க. நம்ம தைரியத்தோட இருக்கணும். அவங்க வந்து பூச்சாண்டி வருதுடா, புடிச்சிட்டு போயிருண்டா, அல்லது பேய் வருதுடா, அதான் பாரு யானை வருதுடா அப்படின்லாம் மிரட்டுவாங்க. அப்ப குழந்தைகள் வந்து பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும் அப்படிங்கறக்காக அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, புலிப்பல் வேட்டையாடி அந்த புலியை கொன்னு அந்த பல்லு இருக்கும், அந்த பல்லை கொண்டு வந்து மாலையா செஞ்சு குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க? போட்டுருவாங்க. நீ வந்து தைரியமா இருக்கணும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தை என்ன பண்றான், கொஞ்சம் பெருசாயிடுறான். பெருசான பிறகு இவங்க அம்மா என்ன பண்றாங்க, அவனுக்கு சொல்றாங்க, டேய் நீ சின்ன பையனா இருக்கும்போது நம்ம குறும்பண்ண அம்மா சொல்லுவாங்க இல்லையா, நீ நான் சின்ன பையனா இருக்கும்போது எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்களா இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா? அத மாதிரி ஆஹ் இவன் என்ன செய்றாங்க, நான் உன்னை என்ன எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டு தெரியுமா, உனக்கு நான் ஜட பின்னி விட்டேன், உன்னை வந்து குளிப்பாட்டி விட்டேன், உனக்கு வந்து பொட்டு வச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பிற்காலத்துல சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறுல சொல்லியிருக்கு. அப்போ நம்ம சில சமயம் குழந்தைகள் அழுகும் இல்லையா? ஆஹ் நீங்களாம் அடம் பிடிப்பீங்களா, அடம் பிடிக்க மாட்டீங்களா?
அடம் பிடிப்பீங்களா, பிடிக்க மாட்டீங்களா?
சில டைம் அடம் பிடிக்க
சில டைம் பிடிக்க மாட்டீங்க. ஆஹ் சரி, பிடிக்க மாட்டீங்க, ஓகே.
மாட்டேன்.
ஆஹ் சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அடம் பிடிப்பாங்க, அழுவாங்க, எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், வாங்கி கொடு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா? குட்டி குட்டி பாப்பாசெல்லாம் எனக்கு சளி பிடிச்சிருக்கும், ஐஸ் வேணும்னு சொல்லி அழுவாங்க, அம்மா வந்து வாங்கி தர மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்துல சங்க காலத்துல குழந்தைகள் அழுகும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, பப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு கட்டுவாங்க. அப்புறம் கிளுகிழுப்பை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் அங்க அவங்க குரங்கெல்லாம் வளர்த்துவாங்க. அந்த குரங்கு என்ன பண்ணும், அப்படியே கிளுகிழுப்பை எடுத்து அப்படியே அப்படியே ஆட்டும், டிங் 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 இப்படி ஆட்டி காமிக்கும். அது வந்து சத்தம் வரும். உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், கை தட்டி அப்படியே சிரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து குழந்தைக்கு பால் ஊட்ட வர்றாங்க. குழந்தை அப்படி ஓடுது, அப்படி இப்பதான் நடக்க பழகி இருக்குது, ஓடுது, துரத்துது அவங்க அம்மா. இந்த குழந்தை ஓடி ஓடி போய் பாலே குடிக்க மாட்டேங்குது. குடிக்காம அங்க போய் நின்று இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குது. மறுபடியும் அவங்க அம்மா ஓடி போய் குடிச்சுன்னு தாவி பெட்டு மேல ஏறி நின்னுக்குது. உசரத்துல நின்று இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குது. அவங்க அம்மா ஒரு அடி போட்டு கீழே வச்சு கால்ல மெட்டி க பிடிச்சி அமுத்தி வாயில கொட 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 கொடன்னு ஊட்டி ஒண்ணு புளிச்சுன்னு துப்பிடுது அந்த குழந்தை. எல்லா பாலும் கொட்டிடுது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீடுகள்ல பார்ப்போம். அப்போ ஒரு அம்மா சொல்றாங்க, கண்ணா கண்ணா நீ பால் குடிச்சுக்கடா, நீ இப்ப குடிச்சி இல்ல, இது வந்து என்னோட பங்கு குடிச்சிட்ட, நீ அப்பாவோட பங்கு கொஞ்சம் குடிச்சுக்கடா, டே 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 என் பங்கு நீ குடிச்சிட்டடா, இது மாதிரி வந்து நீ குடிச்சது என்னுடைய பங்கு, அப்பாவுடைய பங்கு கொஞ்சம் குடிச்சுக்கடா, அப்பா கோச்சுக்கு வர்ற கண்ணா கண்ணா அப்படின்னு சொல்லி கெஞ்சி என்ன பண்றாங்க, அப்படியே ஒரு பாங்காக அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறத பால் பெய் வல்லம் தாழ்கை பற்றி அப்படின்னு ஒரு பாடல் அடி வருது. அதுல அகநானூறுல சொல்றாங்க. இப்படியாக குழந்தையை பத்தி என்ன செய்யறாங்க, நிறைய செய்திகளை சொல்றாங்க. உங்களுக்கு அடுத்ததா வந்து கடையேழு வள்ளல்களை குறித்த செய்தியை நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால நான் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம வந்து அஹ் குழந்தைகளாக இருக்கின்றோம். அஹ் நீங்க வந்து மிகச்சிறப்பா படிச்சிருக்கீங்க, தினமும் நீங்க இந்த இதுல மகிழத்துல வந்து சேர்ந்து படிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அஹ் மிகச்சிறப்பா படிக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மென்மேலும் சிறப்பாக படியுங்க. நிறைய விஷயங்களை என்ன பண்ணுங்க, நீங்க கத்துக்குங்க. நீங்க படிக்கிற விஷயங்களை என்ன பண்ணுங்க, உடனடியாக என்ன பண்ணுங்க, எழுதி பாருங்க. இப்ப நான் முதல் முதல்ல ஒரு திருக்குறள் படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு அப்படின்னு நான் படிச்சுட்டேன். படிச்சுட்டு நான் எழுதியே பார்க்கலைன்னா பரீட்சையில போய் எழுதுனா நான் என்ன பண்ணுவேன், தப்பு தப்பா எழுதுவேன். தப்பா எழுதுவேனா ரைட்டா எழுதுவேனா?
தப்பு தப்பா
ஆஹ் நமக்கு வந்து தப்பு தப்பா எழுதுவோம். இப்ப வந்து ஒரு ஒரு வீட்டுடைய நீளம் முப்பது மீட்டர், அகலம் எழுபத்தஞ்சு மீட்டர், வீட்டுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எல் இன்டு பி, வீட்டு உயரம் இன்டு அகலம், எல் இன்டு பின்னு ஃபார்முலா இருக்கு. நான் படிச்சுட்டேன், எனக்கு நல்லா புரியுது, கண்ணில் பார்த்தாலும் தெரியுது, பார்த்தாலும் புரியுது, ஓ ரைட்டு படிச்சுட்டேன். அப்புறம் போய் எக்ஸாம்ல போயிட்டு அச்சோ எல் இன்ட்டு பி வருமா இல்ல என்ன வரும் தெரியலையே, இந்த முப்பதையும் எழுபதையும் பெருக்கிறதா வகுக்கிறதா தெரியலையே, என்னமோ ஒண்ணு பார்த்தேனே, என்னமோ ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டே இருப்போம். நம்மளால போட முடியுமா? போட முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஒரு ரஃப் நோட் வச்சுக்கிட்டு ஒரு சின்னதா படம் வரையணும். இதுதான் வந்து வீட்டுடைய அகலம், இது வந்து நீளம், இது வந்து அகலம். அகலம் வந்து முப்பது மீட்டர், நீளம் வந்து பாத்தீங்கன்னா சாரி அகலம் வந்து எழுபது மீட்டர். இது வந்து நீளம் ஒண்ணு நீளம் ஒண்ணு அகலமா வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டையும் பெருக்கி பார்க்கணும். பெருக்கி பார்த்து முப்பது மூணு பெருக்கல் ஏழு இருநூத்தி பத்து சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் தடவை நம்மளுக்கு தப்பு வந்துரும் இல்லையா? ஆஹ் பதினஞ்சு பெருக்கல் பதினஞ்சு எவ்வளவு அப்படின்னு கேட்டா வேகமா நம்ம தப்பா சொல்லிடுவோம் ஆன்சர். சொல்லுவோமா இல்லையா? பதினஞ்சு பெருக்கல் பதினஞ்சு எவ்வளவு?
முப்பது.
அல்லது எவ்வளவுமா?
முப்பது.
ஆஹ் பெருக்கல். சரி, ஈஸியா கேக்குறேன். ஒன்பது பெருக்கல் ஒன்பது எவ்வளவு? Into nine eighty one. நம்ம என்ன செய்வோம், அவசரமா வந்து நம்ம தப்பா சொல்லிடுவோம். ஆஹ் நம்ம வந்து நான் பெருக்கல் கேட்டனா கூட்டல் கேட்டனானே தெரியல. அப்ப நம்ம தப்பா சொல்லிட்டோம்னா எக்ஸாம்ல ரிசல்ட் தப்பா வந்துரும். அதனால நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், முதல்ல வந்து நம்ம மூணு தடவை படிச்சு பார்க்கணும். எதை நம்ம படிச்சாலும் நம்ம மூணு தடவை அஞ்சு தடவை திருப்பி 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 என்ன பண்ணிக்கணும், படிச்சு படிச்சு பார்க்கணும். அகர முதல்ல எழுத்தெல்லாம், அகர முதல்ல எழுத்தெல்லாம், அகர முதல்ல எழுத்தெல்லாம், ஆதி பகவன் முதற்கே உலகு, ஆதி பகவன் முதற்கே உலகு, ஆதி பகவன் முதற்கே உலகு. அப்புறம் திருப்பி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு, அகர முதல், இப்படியே பத்து தடவை படிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணணும், ஒரு ரஃப் நோட் எடுத்து அழகா எழுதி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் தடவை எழுதுனா ஒரு அஞ்சு மிஸ்டேக் வரும். எவ்வளவு வரும்? அஞ்சு மிஸ்டேக் வரும். மறுபடியும் எங்கெங்க மிஸ்டேக் பண்ணணும் அப்படின்னு வட்டம் போடணும். அகர குண்டுதா போட்டேன் தப்பு, முதல்ல முதல்ல லா தப்பா போட்டுட்டேன், எழுத்தெல்லாம் எலும்பு போட்டு வச்சுட்டேன், அப்படியெல்லாம் வட்ட வட்டமா போட்டுட்டு படிச்சுட்டு மறுபடியும் எழுதணும். மறுபடியும் எழுதுனா எத்தனை தப்பு வரும்? மூணு தப்பு வரும். அதுக்கப்புறம் திருப்ப ஒரு தடவை என்ன பண்ணணும், வெரிஃபை. நம்மளே டீச்சர், நம்மளே படிக்கணும், நம்மளே திருத்திக்கணும். திரும்பி புக்கை வச்சு பார்க்கணும் கரெக்டா இருக்கா அப்படின்னு.
பார்த்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? திருப்பவும் என்ன பண்ணணும்? எழுதணும். அப்ப என்ன பண்ணணும்? ஒரே ஒரு மிஸ் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பரீட்சையில எழுதும் பொழுது நம்மளுக்கு மிஸ்டேக் வருமா வராதா?
வராது.
வராது. ஏன்னா நம்ம ஏற்கனவே மூணு மிஸ்டேக் வீட்லயே பண்ணிட்டோம். சரி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டா பரீட்சையில போய் எழுதுனா அஞ்சு மிஸ்டேக்கு பரீட்சையிலேயே வந்துரும். அதுக்கு மார்க்கு ரெண்டு மார்க் திருக்குறளுக்கு. அஞ்சு மிஸ்டேக் வந்தா என்ன பண்ணுவாங்க? தப்பு போட்டு விட்டுருவாங்க. அப்ப நம்ம மார்க் வராது. அப்போ நம்ம படிக்கிறத திரும்ப திரும்ப படிக்கணும், மைண்ட்ல வச்சுக்கணும், அதை வந்து எழுதி பார்க்கணும், நம்ம வந்து நம்ம வழி அடுத்ததுக்கு போகணும். இப்படியாக நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய கற்றல் திறமையை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணும். சரியா? ஆஹ் ஆஹ் மிக அற்புதமாக ஆஹ் உரையாடிய, ஆஹ் கவிதை வாசித்த, பாடல் படித்த, அந்த பாடலுக்கு உரை கூறிய, விளக்கம் கூறிய அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
குழந்தைங்க யாராச்சும் உங்களுடைய கருத்தை சொல்ல விரும்புறீங்களா? அங்கிள் பேசுனதுல இருந்து உங்களுக்கு இது ரொம்ப ஆச்சரியமா சொல்லுங்க.
ஃபீட்பேக்.
பொதுவா எனக்கு வந்து தமிழ்னா ரொம்ப பிடிக்கும் மாமா. சின்ன வயசுல முதல்ல அஞ்சு வயசு வரைக்கும் தமிழ் தான் படிச்சேன். அப்புறம் தான் இங்கிலீஷ் படிச்சேன்.
ஓகே ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆஹ் அங்கிள் பேசுனதுல இருந்து உனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு அதை சொல்லு.
அந்த குழந்தைகள் வந்து இப்படி இப்படி இப்படிலாம் சட்டையில பூசி சாப்பிடணும்னு சொன்னாங்க.
ஆஹ் எனக்கு வந்து அந்த காலத்துல குரங்கு வளர்த்தாங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் வந்து நிறைய வீடியோல குரங்கு வளர்த்து பார்த்துருக்கேன்.
ஆஹ் சரி, ஓகே. வேற யாராச்சும் உங்களுடைய கருத்தை சொல்ல வரீங்களா?
ஆண்டி நான் சொல்றேன்.
ஆஹ் சொல்லுங்க சசாந்த்.
ம்
எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, இந்த குளத்தை வந்து அழகா பேசுறத கூட சங்க இலக்கியத்துல வந்து பதிப்பிட்டிருக்காங்கிறது ஆச்சரியமா இருந்தது.
ஓகே சசாந்த். ஆதித்ரா, துகிரா, விஷாலி, இன்னும் அங்கிள் சொன்னதுல எந்த பாயிண்ட்மே உங்களுக்கு? ஆஹ் சொல்லுங்க மந்திரியா.
அதுல எனக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ அடம் பிடிக்கிற குழந்தைங்க அவங்க கிட்ட கிளுகிளுப்பெல்லாம் கொடுத்தா அவங்க சரியாக மாட்டேங்கிறாங்க. முதல்ல அப்பெல்லாம் சரியாவாங்க அப்படின்னு அவர் சொல்றதை கேட்டா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது.
அப்ப எல்லாம் கண்ட்ரோல் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறோமா? சரி, அதை கேட்போம், அவங்களே அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்க. சொல்லுங்க.
என்னம்மா கேள்வி கேட்டீங்க? எனக்கு சரியா கேட்கல.
இப்படி வந்து இப்ப அடம் பிடிக்கிற குழந்தைங்க அப்படி இப்போ கிளுகிளுப்பெல்லாம் காட்டினா அவங்க சரியாக மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் வந்து காட்டினா எப்படி சரியாகுறாங்க அப்படின்னு என்னோட டவுட்.
ஆஹ் அருமையான சந்தேகம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் எல்லாம் எதுவும் கிடையாது. இப்ப நாம பேசுறோமே இந்த மாதிரி வீடியோ காலோ ஒரு போனோ ஒரு கேம்ஸோ எதுவுமே கிடையாது. அங்கு அவங்களுக்கு அந்த கிளுகிளுப்பை தான் உயர்ந்த விளையாட்டு பொருள், வேற எதுவுமே இல்லை அவங்களுக்கு. அப்ப அது காட்டும் பொழுது அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. இப்ப எப்படி நம்ம குழந்தை அழுதுட்டே இருக்குன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடியோ கேம் ஃபயர் கேம் போட்டு தந்துருவாங்க. அவன் வந்து பலூன் உடச்சிட்டே இருப்பான் டும்மு டும்முன்னு, அப்ப அமைதியாயிருவான் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்துல வந்து ஒரு சிறந்த விளையாட்டாக அந்த கிளுகிளுப்பை, அந்த நடவண்டி, அந்த இப்படி இப்படின்னு சத்தம் போடுவாங்க, அது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த காலத்துல ட்ரெண்ட் இப்ப மாறிடுச்சு. உம்
ரொம்ப நன்றி சார் விளக்கத்துக்கு. வேற யாராச்சும் ஏதாச்சும் கேள்விகள் இருக்கா? உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள் கேளுங்க. நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆஹ் கேளுடா சகஸ்டா. என்னடா
அந்த பேசுற குழந்தைய கொஞ்சம் அ பின் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தெரியும்.
அந்த சாப்பாடு
பின் பண்ணி பேசுங்க.
குழந்தைகள் இப்பெல்லாம் அதிகமா சிந்தியெல்லாம் சாப்பிடுறதே இல்ல. அதுவும் இல்லாம அந்த கிளுகிளுப்பு அதுதான் எப்படி?
ஆஹ் கிளுகிளுப்பை அப்படிங்கிறது இப்ப உங்க கேள்வியில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பழக்கத்திலிருந்து போயிடுச்சு அப்படிங்கிறது உங்க ஜெனரேஷனுக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி பாத்தீங்கன்னா ஆஹ் ஒண்ணு கிடையாது, ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி இருக்கும் அப்படின்னு வைங்களேன். இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்குள்ள வந்து சில மணிகள் போட்டிருப்பாங்க. இந்த மணிகள் போட்டு இப்படி நான் இப்படி ஷேக் பண்ணனா டக்கு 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 டக்குன்னு ஆடும். அதுல இருந்து ஒரு விதமான ஒலி கிடைக்கும். அந்த ஒலியை கேட்டு அந்த குழந்தை என்ன செய்யும், ஓ ஏதோ வித்தியாசமா ஒலி வருது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும். அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா பனை ஓலையிலேயே பின்னி ஒரு சின்ன பால் மாதிரி செய்வாங்க, கொஞ்சம் வால் மாதிரி இருக்கும். அதை புடிச்சிட்டு அதுக்குள்ள ரெண்டு மூணு சின்ன சின்ன கற்களை போட்டுருவாங்க. போட்டுட்டு அதை பிடிச்சிட்டு கிணிங்கி நீங்க நீங்கன்னு ஆட்டுவாங்க. ஆட்டும் போது அந்த கல்லு போய் அந்த உள்ள அந்த பனை ஓலையில வந்து பட்டு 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 சின்ன கல்லு ஒரு விதமான சவுண்டு கிடைக்கும். நீங்க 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 நம்ம மணி அடிக்கிற மாதிரி. அப்ப அதை வந்து அது மகிழ்ச்சி அடையும்.
நீங்க பேசுறது கேட்கல.
வேட்டையாடி வாழ்ந்து கொண்டிருந்தான். நமக்கு தெரியும் கற்காலம், கற்களை பயன்படுத்தினா ஆஹ் இரும்பு காலம் வந்துச்சு, அதுக்கப்புறம் செம்பு காலம் வந்துச்சு. இப்படி ஒவ்வொரு காலத்திலும் வந்து மனிதன் வேட்டையாடி அஹ் பயன்படுத்தி கொண்டிருந்தான் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ரெண்டாவது வந்து மனிதர்கள் காட்டை ஒட்டி வாழும் பொழுது திடீர்னு அந்த மாதிரி விலங்குகள் உள்ள வந்துருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்புக்காக அவங்க அதை தாக்குவாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நற்றிணையில வருது, யானையும் புலியும் என்ன பண்ணும், பயங்கரமா சண்டை போட்டுக்கும். சண்டை போட்டு யானை வந்து அந்த புலியை கொன்னுடும், மிதிச்சு தந்தத்துல கொன்னுட்டு போயிரும். அப்ப என்ன செய்வாங்க, அந்த அவங்க போகும்போது அந்த பல்ல வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வீரத்துடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்லதான் வந்து அவங்க போய் வேட்டையாடுறதா செய்தி வருது. பெரும்பாலும் அது வந்து தானா இருக்கிறது, அல்லது இந்த மாதிரி மற்ற விலங்குகளோட சண்டையிட்டு இருக்கிறது, அல்லது தாக்குதல் நடத்தும் பொழுது மனிதர்கள் இப்ப கூட ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா மனிதர்கள்லாம் சேர்ந்து அதை அடிக்கிறாங்க, அந்த மாதிரி நடந்திருக்குது. அந்த மாதிரி அப்ப அந்த காலங்கள்ல வந்து வேட்டை தடை அப்படிங்கிற நிலை இல்லை. ஏன்னா மனிதர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு, மற்ற உயிரினங்களுடைய எடை எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்போ மனி உல மக்கள் தொகை வந்து எட்நூத்தி நாற்பது கோடியை தாண்டி இப்படி போய்கிட்டு இருக்கு. விலங்கினங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது.
Okay uncle, thank you.
நன்றி.
ரொம்ப அற்புதமா விளக்கம் கொடுத்தீங்க. அவங்க சந்தேகத்தை தீர்த்து வச்சிட்டீங்க. அப்ப வந்து மனிதர்கள் குறைவாதான் இருந்தோம் அப்படின்னு. வேற யாருக்காச்சும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா?
எங்க இதாயிடுச்சுடா?
ரோஷன்,
கட் ஆயிடுச்சுடா. தெரியல, ஜாயின் ஆக மாட்டேங்குது.
ஒரு நிமிஷம் சார்.
ஆ.
வாங்க வாங்க, இங்கே தான் இருக்காங்க.
ம். பேசுங்க, கொடுங்க. என்ன என்னாச்சு? பேசவா?
ம்.
இவ்வளவு நேரம் சிறப்பாக குழந்தைகளுடைய பாடல்களையும் ஆஹ் அவங்களுடைய விளக்கத்தையும் ரொம்ப பொறு.